வரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வேலை டியூட்டி டியூட்டி முடியல, இப்போ தான் முடிஞ்சுது. இன்னைக்கு லைவே நம்ம போட முடியல, நேரலை போடவே முடியல. அதனால் ஓதவும் முடியல, ஒரே வேலை. அதனால் அப்படியே வேலையை விட்டு உடனே இப்போ வந்து உடனே உட்கார்றேன், உடனே வந்து உட்காந்துட்டேன், வேறு எங்கேயுமே போகல. இந்த வந்துட்டேன். ஆனால் தொழுது முடிச்சாச்சு அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து ஓத போகிறோம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக்க மின்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதி வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமுரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். ஓகேவா? அதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் தெரியுமா? தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதல்களை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யார் அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். அதற்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவை அனைத்தும் ஃபிதாத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதாத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா, தர்கா வழிபாடு யார் செய்கிறீங்களோ, ஷிர்கு வைக்கிறீங்களோ, அதுக்கு கண்டிப்பாக நரகம்தான் போய் கிடைக்கும். நரகம்தான் கிடைக்கும். சரியா? அல்லாஹ் நீ யாரும் பார்க்க முடியாது, நபிமார்களை யாரும் பார்க்க முடியாது. நேராக நரகம்தான் போகணும் ஷிர்கு வச்சா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை யார் உதாசீனப்படுத்துகிறார்களோ, மாற்றமாக இருக்கிறார்களோ அவர்கள் நரகம்தான் போகணும். சரியா? அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும்? ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூற்றி ஓராவது வசனத்துலேருந்து ஓத போகிறோம். சரியா? அத்தௌபா, மன்னிப்பு. சரியா? நம்ம டெய்லியும் காலையில் ஃபஜ்ருக்கு நம்ம செய்வோம். கொஞ்சம் வேலை பளுவின் காரணமாக நான் வந்து தூங்கிறேன். அதுவும் இல்லாமல் ஸ்கூல் இருக்கிறதுனால நான் அதில் போயிடுவேன். அதனால் இப்போ கொஞ்சம் சாயந்தரத்தில் டைம் கிடைக்கும் போது ஓதுவேன். இல்லைன்னா நைட்டில் எனக்கு எல்லா வேலையை முடிச்சுட்டு வந்து தூங்க போகும்போது ஓதிட்டு மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு போவேன். இதுவும் ஒரு நன்மை தான். சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நான் வந்து அரபியில் ஓத மாட்டேன், தமிழில் தான் அது விளக்கம் கொடுப்பேன். விளக்கம் தமிழில் தான் ஓதுவேன். சரியா? உங்களை சுற்றி உள்ள கிராமப்புறங்களில் மதீனாவாசிகளும் நயவஞ்சகர் மதீனாவாசிகளிலும் நயவஞ்சகர்கள் உள்ளனர். அவர்கள் நயவஞ்சகத்தில் திளைத்துள்ளனர். முஹம்மதே, அவர்களை நீர் அறிய மாட்டீர், நாமே அவர்களை அறிவோம். அவர்களை இரண்டு தடவை தண்டிப்போம். பின்னர் அவர்கள் கடும் வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள்.
மற்றும் சிலர் தமது பாவங்களை ஒப்புக்கொள்கின்றனர். நல்ல செயலை மற்றொரு தீய செயலுடன் கலந்து விட்டனர். அவர்களை அல்லாஹ் மன்னிக்க கூடும். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். முஹம்மதே, அவர்களின் செயல்களில் தர்மத்தை எடுப்பீராக. அதன் மூலம் அவர்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாக்குவீராக. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக. உமது பிரார்த்தனை அவர்களுக்கு மன அமைதி அளிக்கும். அல்லாஹ் செவியுறுபவன், அறிந்தவன். தனது அடியார்களிடமிருந்து மன்னிப்பை அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான் என்பதையும் தர்மங்களை பெற்றுக்கொள்கிறான் என்பதையும் அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்பதையும் அவர்கள் அறியவில்லையா? செய்பவற்றை செய்யுங்கள். உங்கள் செயலை அல்லாஹ்வும் அவனது தூதரும் நம்பிக்கை கொண்டோரும் அறிவார்கள். மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவனிடம் கொண்டு செல்லப்படுவீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என்று கூறுவீராக. மற்றும் சிலர் அல்லாஹ்வின் கட்டளைக்காக காக்க வைக்கப்பட்டுள்ளனர். அல்லாஹ் அவர்களை தண்டிக்கலாம் அல்லது மன்னிக்கலாம். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். திங்கட்கிழமை தீங்கிழைப்பதற்காகவும் ஏக இறைவனை மறுப்பதற்காகவும் நம்பிக்கை கொண்டோரிடமே பிரிவை ஏற்படுத்திடவும், இதற்கு முன் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் எதிராக போரிட்டோருக்கு புகலிடமாகவும் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொண்டோர் நாங்கள் நல்லதை தவிர வேறு எதையும் நாடவில்லை என்று சத்தியம் செய்கின்றனர். அவர்கள் பொய்யர்களே என்று அல்லாஹ் சாட்சி கூறுகின்றான். அதில் நீர் ஒருபோதும் வணங்காதீர். ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசலே நீர் வணங்குவதற்கு தகுதியானது. அதில் தூய்மையை விரும்பும் ஆண்கள் உள்ளனர். அல்லாஹ் தூய்மையானவர்களை விரும்புகிறான். அல்லாஹை பற்றிய அச்சத்தின் மீதும் அவனது திருப்தியின் மீதும் தனது கட்டிடத்தை நிர்ணயித்தவன் சிறந்தவனா? அல்லது அரிக்கப்பட்டு விழுந்து விடும் கட்டிடத்தை கரையோரத்தில் கட்டி அதனுடன் நரகத்தில் சரிந்து வீழ்ந்து விட்டவன் சிறந்தவனா? அநீதி இழைத்த கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அவர்களின் உள்ளங்கள் வெடித்து சிதறினால் தவிர அவர்கள் கட்டிய கட்டிடம் அவர்களின் உள்ளங்களில் உள்ள சந்தேகத்தின் அடையாளமாகவே இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் செல்வங்களையும் சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுகின்றனர். அவர்கள் கொல்ல அவர்கள் கொல்கின்றனர், கொல்லப்படுகின்றனர். இது தௌராத்திலும் இஞ்சிலிலும் குரானிலும் அவன் தன் மீது கடமையாக்கி கொண்ட வாக்குறுதி. அல்லாஹ்வை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார்? நீங்கள் ஒப்பந்தம் செய்த இந்த வியாபாரத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள். இதுவே மகத்தான வெற்றி.
அவர்கள் மன்னிப்பு தேடுவார்கள், வணங்குவார்கள், இறைவனை புகழ்வார்கள், நோன்பு நோட்பார்கள், ருக்கு செய்வார்கள், சஜிதா செய்வார்கள், நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், அல்லாஹ்வின் வரம்புகளை பேணிக் கொள்வார்கள். இத்தகைய நம்பிக்கை கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. இணை கற்பிப்போர் நரகவாசிகள் என்பது தெரிந்த பின்னர் அவர்கள் நெருங்கிய உறவினர்களாயினும் அவர்களுக்காக பாவமன்னிப்பு தேடுவது நம்பிக்கை கொண்டோருக்கு இந்த நபிக்கும் முஹம்மதுக்கும் ஆகாது. இறை மறுப்பாளர்களுக்கு வந்து என்றைக்குமே பாவ மன்னிப்பு தேடவே கூடாது. அது நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒருபோதும் அந்த பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ராஹிம் தம் தந்தைக்காக பாவமன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகவே. அவர் அல்லாஹ்வின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின் அதிலிருந்து விலகி கொண்டார். இப்ராஹிம் பணி உள்ளவர், சகிப்புத்தன்மை உள்ளவர். இப்ராஹிம் நபி அவங்க தந்தைக்காக வந்து பாவமன்னிப்பு தேட என்ன அவங்க தந்தைகிட்ட சொன்னதுனால, சரியா, அது வந்து தெரிஞ்ச பிறகு அதிலிருந்து விலகி கொண்டாங்க இப்ராஹிம் நபி. சரியா? ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்டிய பின் அவர்கள் தவிர்க்க வேண்டியவற்றை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் வரை அவர்களை வழிகேட்டில் விடுவதில்லை. அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்கச் செய்கிறான். அல்லாஹ்வை அன்றி உங்களுக்கு பொறுப்பாளனோ உதவுபவனோ இல்லை. நம்பிக்கை இந்த நபியையும் ஹிஜ்ரத் செய்தவர்களையும் அன்சாரி அன்சார்களையும் அல்லாஹ் மன்னித்தான். அவர்களின் ஒரு சாராரின் உள்ளங்கள் தடம் புரள முற்பட்ட முற்பட்ட பின்னரும் சிரமமான காலகட்டத்தில் அவரை பின்பற்றி பின்பற்றியவர்களையும் மன் மன்னித்தான். அவர்கள் அவன் அவர்களிடம் நிர அவன் அவர்களிடம் நிகரற்ற அன்புடையோன், இரக்கமுடையோன். தீர்ப்பு தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த மூவரையும் இறைவன் மன்னித்தான். பூமி விசாலமானதாக இருந்தும் அவர்களை பொறுத்தவரை அது சுருங்கிவிட்டது. அவர்களது உள்ளங்களும் சுருங்கிவிட்டன. அல்லாஹை விட்டு தப்பிக்க அவனிடமே தவிர வேறு போக்கிடம் இல்லை என்று அவர்கள் நம்பினார்கள். பின்னர் அவர்கள் திருந் திருந்துவதற்காக அவர்களை மன்னித்தான். அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், உண்மையாளர்களுடன் ஆகுங்கள். அல்லாஹ்வின் தூதருடன் சேர்ந்து போருக்கு செல்லாது தங்குவதும் அவரது உயிரை விட தமது உயிர் உயிர்களை விரும்புவதும் மதீனாவாசிகளுக்கும் அவர்களை சுற்றியுள்ள கிராமவாசிகளுக்கும் கூடாது. ஏனெனில் அல்லாஹ்வின் பாதையில் அவர்களுக்கு தாகம், சிர சிரமம், பசி ஏற்பட்டாலும் ஏக இறைவனை மறுப்போருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தும் இடத்தை ஆத்திரத்தை ஏற்படுத்தும் இடத்தை அவர்கள் மிதித்ததாலும் எதிரிகளிடமிருந்து ஒரு தாக்குதலை பெற்று பெற்றாலும் அதற்காக அவர்களுக்கு ஒரு நல்லறம் பதிவு செய்யப்படாமல் இருந்ததில்லை. நன்மை செய்வோரின் கூலி அல்லாஹ் வீணாக்க மாட்டான்.
அவர்கள் சிறிதாகவோ பெரிதாகவோ எதை நல்வழியில் செலவிட்டாலும் ஒரு பள்ளத்தாக்கை கடந்தாலும் அவர்கள் செய்து கொண்டிருந்த நல்லவற்றுக்கு பரிசளிப்பதற்காக அவற்றை அல்லாஹ் பதிவு செய்யாமல் இருப்பதில்லை. நம்பிக்கை கொண்டோர் ஒட்டுமொத்தமாக புறப்படக்கூடாது. அவர்களில் ஒருவர் அவர்களில் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் ஒரு தொகையினர் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் தமது சமுதாயத்திடம் திரும்பிச் செல்லும் போது அவர்களை எச்சரிப்பதற்காகவும் புறப்பட்டிருக்க வேண்டாமா? அவர்கள் இதன் மூலம் தவறிலிருந்து விலகிக் கொள்வார்கள். நம்பிக்கை கொண்டோரே, உங்களை அடுத்திருக்கும் இறை மறுப்போருடன் போரிடுங்கள். உங்களிடம் கடுமையை அவர்கள் காணட்டும். தன்னை அஞ்சுவோருடனே அல்லாஹ் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஓர் அத்தியாயம் அருளப்படும் போது இது உங்களில் யாருக்கு நம்பிக்கை அதிகப்படுத்தியது என்று கேட்போரும் அவர்கள் உள்ளனர். நம்பிக்கை கொண்டோருக்கு இது நம்பிக்கை அதிகப்படுத்தியது, அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் உள்ளங்களில் நோய் உள்ளவர்களுக்கு அவர்களின் அசுத்தத்துடன் அசுத்தத்தை இது அதிகமாக்கியது. அவர்கள் ஏக இறைவனை மறுப்போராகவே மரணித்தனர். ஏக இறைவனை மறுப்போராக மரணித்தனர். ஒவ்வொரு வருடமும் ஒரு தடவையோ இரண்டு தடவைகளோ தாங்கள் சோதிக்கப்படுவதை அவர்கள் உணர மாட்டார்களா? பின்னர் அவர்கள் திருந்திக் கொள்ளவில்லை, படிப்பினையும் பெறுவதில்லை. ஓர் அத்தியாயம் அருளப்படும் போது உங்களை யாரேனும் பார்க்கின்றனரா என்று கூறி அவர்கள் ஒருவர் மற்றவரை பார்த்து பின்னர் திரும்பி விடுகின்றனர். அவர்கள் புரிந்து கொள்ளாத கூட்டமாக இருப்பதால் அவர்களின் உள்ளங்களை அல்லாஹ் திருப்பி விட்டான். உள்ளங்களில் உங்களிடம் உங்களைச் சேர்ந்த உங்களிடம் உங்களைச் சேர்ந்த தூதர் முஹம்மது வந்துவிட்டார். நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கும். உங்கள் மீது அதிக அக்கறை உள்ளவர். நம்பிக்கை கொண்டோரிடம் பேரன்பும் இரக்கமும் உடையவர். அவர்கள் புறக்கணித்தால் எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனையே மகத்தான அரசின இறைவன் என கூறுவீராக. சதக்கல்லாஹு அலீம். ஒன்பதாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து டெய்லி நம்ம வந்து ஓதிக்கிட்டு இருக்கோம். இறைவனின் பாதையில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நம்ம ஓதுவோம் டெய்லியும், தினந்தோறும் நாள்தோறும். சரியா? அதுக்கப்புறம் பல விதமான நேரலைகள் போகும். இந்தியாவிலேருந்தும் போகும், இங்கே கத்தார்லேருந்தும் போகும். நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் மானிட்டேஷன் வாங்கணும். இல்லை நன்மையை வந்து தீமையை தடுங்க. அனைவருக்கும் உதவி புரியுங்க. நீங்கள் அள்ளி கொடுக்கும் உதவிகள் உங்களுக்கு அள்ளி குறையா குறையாது. அது அல்லாஹ் வந்து வாக்குறுதியை தந்திருக்கான்.
அதிகம் அதிகமாக நீங்கள் செய்யும் தர்மங்கள் உங்களுக்கு பெருகி ரெண்டு மடங்குல உங்களுக்கு அதிகமான அளவுக்கு அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். அது என்றைக்குமே குறையாது. அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதே போல் நீங்கள் சேர்த்து வச்சிருக்க எந்த ஒரு பொருளும் உங்களுக்கு அந்த மறுமை வாழ் அந்த மகஷர் மைதானத்தில் கேள்வி கணக்குகள் உண்டு. நீங்கள் உங்களுக்காக சேகரித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். அது உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற விஷயத்தை சேகரித்து கொண்டு மீதி மற்றவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்தே ஆக வேண்டும். சரியா? அதுதான் மார்க்கம் சொல்லி கொடுக்குது. அதில் வந்துட்டு கவனமாக இருந்துக்கங்க. நீங்கள் சேகரி சேகரித்து வைத்து கொள்ளும் அந்த நகைகள் உங்களுக்கு பழுக்க காய்ச்சப்பட்டு விலா எலும்புகளில் பூசப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சரியா? அல்லாஹ்வுடைய வாக்கு. அதனால் கவனமாக இருந்துக்கங்க. அதிகம் அதிகமாக சேர்த்து வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு ஆக்கிடாதீங்க. மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்கள் நன்மைகளை பெருக்கி அதை கொண்டு போய் சொர்க்கத்து அந்த உயர்தரமான சொர்க்கம் இருக்குல்ல, அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னை ஆக்கி அருள்புரிவான் என்று ஆமீன் ஆமீன் சொல்லி வாஹிதானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.